ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். உயிரோடு இருக்கிறவராய் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு வாழ்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 18ஆம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோலை உடையவனாயிருக்கிறேன். இயேசு சொல்கிறார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். பெரிய மகாத்மாக்களின் கல்லறை அடைக்கப்பட்டிருக்கிறது, மகான்களின் கல்லறை அடைக்கப்பட்டிருக்கிறது, அரசியல்வாதிகளின் கல்லறை, அதிகாரிகளின் கல்லறை, தேசத்துக்கு ஆசீர்வாதமான விஞ்ஞானிகளின் கல்லறை அடைக்கப்பட்டிருக்கிறது. நினைவு சின்னமாயிருக்கிறது. அதை போய் பார்க்கிறார்கள். நாமும் சிலருமே பார்க்கிறோம். நான் டெல்லி போயிருந்த போது சில முக்கியமான நபருடைய நினைவிடத்தை பார்க்க போயிருந்தேன். சில இடங்களுக்கு நாம் போகிறோம். ஏன்னா மாமனிதர்கள் ஞாபகத்தில் வருகிறார்கள். கல்லறையை பார்க்கலாம், ஆனால் கல்லறை அடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உலகத்திலே திறந்திருக்கிற ஒரே ஒரு கல்லறை அது இயேசு கிறிஸ்துவின் கல்லறை. இந்த வார்த்தையை இதுவரையிலும் யாரும் பயன்படுத்தினதில்லை, இனியும் உலகத்தில் யாரும் பயன்படுத்த போறது இல்லை. மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். Jesus is alive. ஹல்லேலூயா. இயேசு ஜீவனுள்ள தேவன். Jesus is living God. நம்முடைய நம்பிக்கை என்ன? நம்முடைய விசுவாசம் என்ன? மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். ஆராதிக்கிற இயேசு யார்? உயிரோடு இருக்கிறவர். நம்மை ரட்சித்த இயேசு யார்? உயிரோடு இருக்கிறவர். நம்முடைய ஜெபத்தை கேட்கிற இயேசு யார்? உயிரோடு இருக்கிறவர். நல்ல தகப்பன் மரித்த போது உடைந்து போன குடும்பங்கள் எத்தனை? நல்ல தாயார் மரணத்துக்கு பிற்பாடு உடைந்து போன பிள்ளைகளுடைய வாழ்க்கை எத்தனை? ஹல்லேலூயா. கண்ணால பார்க்கிறோமே. ஆனால் நம்முடைய நம்பிக்கை என்ன? இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். சகோதரிகள் தேடி ஓடி போனார்கள் கல்லறைக்கு. ஹல்லேலூயா. அங்கே எழுதப்பட்டது, உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? நல்ல செய்தி. இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர்கள் ஜெபத்தை கேட்பார். இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர்கள் தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர்களை பாதுகாப்பார். நன்மையானதை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. உயிரோடு இருப்பதின் அடையாளம் என்ன? இந்த இயேசுவின் நாமத்தில் வியாதி குணமாக இருந்தால் குணமாகிறது.
இயேசுவின் நாமத்திலே பிசாசை போயினால் ஓடுகிறது. காரணம் என்ன? இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அவர் தனிநபராய் அல்ல. ஆமென். மனிதனுக்காக மனுஷகுமாரனாய் வெளிப்பட்டார். மனிதனைப் போல பாடுபட்டார். மனிதனைப் போல பசி வந்தது. மனிதனைப் போல தூக்கம் வந்தது. ஹல்லேலூயா. ஆனால் அவர் மனிதனுக்காக மரித்தார். மனிதனைப் போல வேதனை அனுபவித்தார். ஆனால் முடிவு என்ன தெரியுமா? மனிதன் அல்ல என்பதை நிரூபிப்பதற்காக மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்து இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். Praise the Lord. Hallelujah. அந்த கிரேட் கமிஷன் சொல்லுவாங்க, பிரதான கட்டளை. அந்த மத்தேயு 28ஆம் அதிகாரத்தில் கடைசி பகுதியில் பார்க்கும்போது, உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். யார் உங்களை விட்டு போயிட்டாங்களோ, யார் உங்களை கைவிட்டாங்களோ, தனிமை நினைக்கிறீங்க? நோ, தனிமை கிடையாது. இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். ஆமென். அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு முன்னேறுங்கள். உயிர் தெழுந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இயேசுவை நோக்கி இன்னும் ஜெபம் பண்ணுங்க, இன்னும் விசுவாசிங்க, இன்னும் ஆராதிங்க. ஏசப்பா உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஆமென். அவர் தனி நபர் அல்ல, சர்வ வியாபி. God is not person, God is presence. அந்த உயிர் தெழுந்த இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென். சகல நாட்களிலும் ஒன்று நீர் தீர்க்காயுசை தருவார் அதுவரையிலும், அல்லது இயேசப்பா வருகை வரலும் ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவாராக. ஆண்டவர் கிருபை கூட இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்மையும் கிருபையும் உங்களை தொடரட்டும். இயேசு உயிரோடு இருக்கிறாருங்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தொடருங்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்கள் தலைமுறைகள் ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உயிர் தெழுந்த இயேசுவை சார்ந்து இன்னும் வாழ கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.